ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங்கே ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் ஃபிஷ்க்கெலாம் ஃபீட் பண்ணிடுவேன். செம்ம இருக்கிறது ஒரே ஒரு ஃபிஷ் தான் இருக்குது. ஒரே மாலி ஃபிஷ் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் மாலியோட ஃப்ரைஸ் இருக்குது. ஸோ நான் டெய்லி அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிடுறேன். முன்னாடி நான் டெய்லி வாரத்துக்கு ஒரு வீக் தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இனி நான் டெய்லி அப்டேட் பண்ணிடலாம்னு இருக்கேன். ஸோ அதே மாதிரி நம்ம வேறு ஃபிஷ் வாங்கலாம்னு இருக்கோம். ஸோ என்ன ஃபிஷ் வாங்கினா பீட்டாஸு இல்லைனா கப்பீஸு ரெண்டில் ஏதோ ஒரு ஃபிஷ் வாங்கலாம்னு இருக்கேன். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்காக தான் வாங்கலாம்னு இருக்கேன். ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வளர்த்து பார்க்கலான்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஸோ நான் ஊரில் வளர்த்துருக்கேன். ஸோ இதே மாதிரி இங்கேயும் வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது எனக்கு. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ண தான் நான் இதே முடிவு எடுத்தேன். ஸோ ரொம்ப thanks. நிறைய பேர் ஷேர்லாம் பண்ணுறீங்க. இதே மாதிரி மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் நெக்ஸ்ட் என்ன ஃபிஷ் வளர்க்கலாம்னு எனக்கே மைண்டில் தோணுது. ஸோ இந்த வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நல்ல அப்டேட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.